நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம simbu படம் அப்படின்னாவே யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்லாம் தாறுமாறாக இருக்கும். simbu யுவன் சங்கர் ராஜா இந்த ரெண்டு பேர் காம்பினேஷனில் வந்து எல்லா சாங்ஸுமே ஹிட்டு, பிஜிஎம்லாம் தெரிக்கும். அது மன்மதனாகட்டும், வல்லவனாகட்டும், ட்ரிபிள் ஏவாகட்டும், சிலம்பாட்டமாகட்டும், வானம், எத்தனை படங்களை சொல்லிட்டே போகலாம். கடைசியாக maanaadu அப்படிங்கிற படமும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தெறிக்க விட்டுருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு காம்பினேஷன் தான் simbu யுவன் சங்கர் ராஜா காம்பினேஷன். இப்போது simbu வோட 50வது படத்துக்கும் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கு யார் ஹீரோ? நம்ம simbu அப்படின்னாவே யுவன் தான் வேற லெவலில் தெறிக்க விடுவார் அப்படிங்கிறது ரசிகரோட கருத்தாக இருக்குது. ஆனால் இந்த 50வது படம் நடக்கிறதுக்கு காரணமாகவே நம்ம யுவன் சங்கர் ராஜா தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறத அந்த படத்தின் இயக்குனர் desingh periyasamy போட்டு உடச்சிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், desingh periyasamy super star rajinikanth உக்காக பண்ண கதை தான் அந்த கதை. பீரியட் படம் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பாகுபலி ஸ்டைலில் வந்து ஒரு அட்டகாசமான ஒரு படமாக உருவாகிருக்கு. ஆனால் அந்த படத்தில் வந்து simbu தான் நடிக்கணும் அப்படின்னு நினச்சி simbu பற்றி யுவன் சங்கர் ராஜா கிட்ட ஒரு நாள் வந்து desingh periyasamy சொன்னாராம். சில சீன்ஸை விளக்கி இந்த சீன்ஸ்லாம் simbu பண்ணாருன்னா வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு. இதை பார்த்த யுவன் சங்கர் ராஜா உடனே simbu க்கு ஃபோன் பண்ணி ஒரு அட்டகாசமான ஸ்கிரிப்ட் கேட்டிருக்கேன், நீங்கள் நடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி simbu வந்து போய் பார்க்க சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் தான் simbu வுக்கே நான் முழு கதை சொன்னேன். ஒருவேளை யுவன் சங்கர் ராஜா வந்து மட்டும் இல்லை அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் தொடங்குது அப்படின்னா அதற்கு காரணம் வந்து யுவன் சங்கர் ராஜா தான் அப்படின்னு சொல்லி desingh periyasamy ரொம்பவே மனம் சிலாகிச்சிருக்காரு. ஸோ simbu வோட 50வது படம் வேற லெவலில் இருக்க போது. சாதாரண படங்களுக்கே பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா தெறிக்க விடுவார். இது பீரியட் படம், 50வது படம் வேற அப்படிங்கும்போது simbu வுக்காகவே பல தனித்துவமான சிறப்பான விஷயங்களை மியூசிக்கில் கொண்டு வருவார் நம்ம யுவன் சங்கர் ராஜான்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ யாரெல்லாம் desingh periyasamy இயக்கத்தில் simbu வோட இந்த 50வது படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். simbu யுவன் சங்கர் ராஜா காம்பினேஷன்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, பிடிச்ச சாங்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.